தேவையில்லாமையாடா உன் மேலே கோவப்பட்டாங்க, நீ தப்பு பண்ண அதனால தான் உன்னை கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாங்க, அதுக்கு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா, நன்றி விசுவாசம் கூட இல்லாதவங்க, இத்தனை வருஷமா நான் வந்து அந்த வீட்டுக்காக நான் வந்து கம்பெனியில் ராப்பகலாக உழைச்சி கோடி கோடியாக சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன், அந்த விசுவாசம் கூட இல்லாமல் என்னை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாரு. உடனே டேய் கதிர் வாடா வீட்டுக்கு போவோம், இது வந்து நம்ம குடும்ப பிரச்சனை, நம்ம வீட்டில் போய் பேசிக்கிடுவோம் அப்படின்னு வந்து கௌதம் சொல்றாரு. உடனே கதிர் வந்து என்னடா இருக்கு பேசுறதுக்கு, நீ என்ன இருக்கு, அத்தனை பேருக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களே, இனிமேல் நான் அந்த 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 வீட்டு பக்கமே வரமாட்டேன், என்னையும் தேடி யாருமே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்றாரு. உடனே கௌதம் வந்து டேய் இந்த எல்லா பிரச்சனையும் காரணமே இவ தாண்டா அப்படின்னு சொல்லி ரோசியை கை காட்டுறாரு. ரோசியை கை காட்டினோடனே ரோசியை அடிக்க போறாரு. அவளை ஒன்றும் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்றாரு. வா கௌதம், வா கதிர் வீட்டுக்கு, வா கதிர் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிடுறாரு. உடனே ஏ ஏ அப்படின்னு சொல்லி ரோசி கையை பிடிச்சி இழுக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நீதாண்டி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ரோசியை கன்னத்துல அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்ச உடனேயும் நம்ம கதிர் வந்து கோவப்பட்டுறாரு. கோவப்பட்டுட்டு கௌதமோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு எப்படா நீ அவளை அடிக்க போச்சு, அவளை ஏன்டா அடிக்கிற, இனிமே அவளை அடிச்சேன் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. டேய் கதிர், இப்போ வந்தவங்களுக்காக நம்ம அவன் கூட பிறந்த தம்பிடா, என் சட்டையே பிடிச்சிட்டியாடா அப்படின்னு கேட்டவொடனே ஆமாடா அப்படி தாண்டா பிடிப்பேன், அவ இப்போ வந்தவ கிடையாது, அவ தாண்டா என்னோட ஃபியூச்சர் ஒய்ஃப், அவளை தாண்டா நான் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்றாரு. டேய் என்னடா சொல்ற, வீட்டில் வந்து அண்ணி வந்து சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கடா, வாடா கதிர் வீட்டுக்கு வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்கெல்லாம் வர முடியாதா போடா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து நம்ம கதிர் சொல்லிடுறாரு. அதுக்கடுத்து இனிமே பாரு நான் ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்க அந்த வீட்டில் வந்து நிற்பேன், வந்து எனக்கு உண்டான சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே கௌதம் சொல்றாரு, டேய் இதெல்லாம் ரொம்ப தப்புடா, அப்படியெல்லாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி கதிரை சொல்றாரு. நான் அப்படி தான்டா பண்ணுவேன், நீ வெளியில போடா வெளியில போடா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சட்டையை பிடிச்சி வெளியில தள்ளி விட்டுறாரு. வெளியில தள்ளி விட்ட உடனே கௌதம் வந்து தனியாக நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதோட பாத்தீங்கன்னா நாளைக்கான எபிசோட் வந்து முடிச்சிருவாங்க.